LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். நாம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் வரும் தடைகளை தான் தரித்திரம் என்று சொல்லுவார்கள். அந்த தரித்திரம் நம்மை விட்டு விலகிவிட்டால் முயற்சியில் வெற்றி நம் பக்கம் வந்துவிடும். ஈஸியாக பணத்தை சேமித்து அடகு வைத்த நகைகளை எல்லாம் திருப்பி மீட்டுவிடலாம். மேலும் புதிதாக நகைகளும் வாங்கும் யோகம் உருவாகும். வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். ரொம்ப நாட்களாக வட்டி கட்டி மீட்க முடியாமல் அடகு கடையில் இருக்கும் நகையை மீட்பதற்கு உண்டான ஒரு எளிய பரிகாரத்தையும் அதோடு சேர்த்து தங்க நகைகள் சேர்வதற்கான பரிகாரத்தையும் தான் நான் இப்போது பார்க்க போகிறோம். தொடர்ந்து வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு வீட்டில் இருக்கும் தங்கம் நிரந்தரமாக தங்கும். வெளியே தங்கி கொண்டிருக்கும் தங்கத்தையும் கொண்டு வந்து நிரந்தரமாக வீட்டில் தங்க வைக்கக்கூடிய வேலையை இந்த எளிமையான பரிகாரம் செய்யும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு சுத்தமான தண்ணீர், சுத்தமான பன்னீர், சின்ன தங்க நாணயம், கஸ்தூரி மஞ்சள் இந்த பொருட்கள் எல்லாம் தேவை. தங்க நாணயம் உங்களுடைய வீட்டில் இருந்தால் இதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் மோதிரம், சின்ன கம்பல், மூக்குத்தி, சின்ன திருகாணி இருந்தால் கூட அதை இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் 1 கிராமில் அல்லது அரை கிராமில் மகாலட்சுமியின் படம் போட்ட தங்க காயினை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினால் பலன் ரெட்டிப்பாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. வியாழக்கிழமை மாலை விளக்கேற்றும் நேரத்தில் ஒரு டம்ளரில் பாதி அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதி அதில் பன்னீரை ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு டம்ளர் அளவிற்கு பாதி அளவு தண்ணீரும் பாதி அளவு பன்னீரும் ஊற்றி கலந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரே ஒரு சின்ன துண்டு கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை போட்டுவிட வேண்டும். எடுத்து வைத்திருக்கும் தங்க காசு அல்லது தங்க நகையில் இதை போட்டுவிட்டு இதை மகாலட்சுமியின் திருவுருவப் படத்திற்கு முன்பு வைத்து மனம் உருகி உங்களுடைய பிரச்சனையை சொல்ல வேண்டும். அடமானம் வைத்த நகையை சீக்கிரம் மீட்க வேண்டும். எங்களுடைய வீட்டில் தங்கம் மேலும் மேலும் பெருக வேண்டும். வீட்டில் செல்வம் வளம் அதிகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை குளித்து முடித்துவிட்டு உங்களுடைய முகத்தை மட்டும் இந்த தண்ணீரை எடுத்து தெளித்தபடி முகம் கழுவி கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து 11 வியாழக்கிழமைகள் செய்து வந்தாலே உங்கள் நகையை மீட்பதற்கு உண்டான நல்லதொரு வழியை இந்த மகாலட்சுமி தேவி காட்டிக் கொடுப்பாள் என்பது நம்பிக்கை. கஸ்தூரி மஞ்சள் தூள் பயன்படுத்துவதை விட கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்கள். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.